தற்போது ஒரு அண்மைச் செய்தி. தல்லாக்குளம் தபால் நிலையம் அருகே டங்ஸ்டன் எதிர்ப்பாளர்கள் ஏராளமானோர் குவிந்துள்ளனர். தல்லாக்குளமே திணறும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. டங்ஸ்டன் எதிர்ப்பாளர்கள் ஏராளமானோர் அங்கு குவிந்திருக்கிறார்கள். டங்ஸ்டனுக்கு எதிராக பொதுமக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தி வரும் நிலையில் போலீசாரோடு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், சொல்லுங்க, தற்போது டங்ஸ்டன் எதிர்ப்பாளர்கள் ஆயிரக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்கள் போராட்டம் குறித்தான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
Madurai மாவட்டம் மேலூர் சுற்றுவட்டார பகுதிகளான அரிட்டாப்பட்டி, நரசிங்கப்பட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் டங்ஸ்டன் கனிம வளங்களை எடுப்பதற்காக மத்திய அரசுடைய கனிம வளத்துறை சார்பில் 5000 ஏக்கர் பரப்பளவிற்கு வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் நிறுவனம் ஏலம் எடுக்க அனுமதித்துள்ளது. இந்த நிலையில்தான் இந்த டங்ஸ்டன் திட்டத்தால் மேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் முழுமையாக பாதிக்கப்படுவதோடு அந்த பகுதியில் அரிட்டாப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய மலை பகுதிகளான பல்லுயிர் தலங்களான இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி மலை உள்ளிட்ட பகுதிகளும் முழுமையாக பாதிக்கப்படும். அதே போன்று மேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து தங்களுடைய குலதெய்வ கோவில்களும் இடிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகுவதோடு அந்த அரிட்டாப்பட்டி மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய சுனைகள் மற்றும் நீர்நிலைகளும் அதிக அளவிற்கு பாதிக்கப்படுவதால் முழுமையாக மேலூர் சுற்றுவட்டார பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய மேலூர் முல்லை பெரியாறு ஒரு போக பாசன விவசாய நிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகக்கூடிய ஒரு நிலை உருவாகும் என கூறி கடந்த 27 நாட்களாக Madurai மேலூர் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் விவசாயிகளும் பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இன்று மேலூர் ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கத்தின் சார்பிலாக மேலூர் பகுதிகளில் இருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவிற்கு Madurai மாநகருடைய தமுக்கம் மைதான பகுதியாக இருக்கக்கூடிய தலைமை தபால் நிலையம் முன்பாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவதாக வாகன பேரணியாக வருவதாக அறிவித்திருந்த நிலையில்தான் அவர்கள் நடைபயணமாகவே இந்த பேரணியில் ஈடுபட்டார்கள். தற்பொழுது 3000த்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் தமுக்கம் மைதானத்தில் இருக்கக்கூடிய தலைமை தபால் நிலையம் முன்பாக அமர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அப்பொழுது டங்ஸ்டன் திட்டத்தை ஏற்கனவே ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் மாநில அரசு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவதோடு மட்டுமல்லாமல் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத ஒரு சூழலில் மேலூர் விவசாய பகுதிகளை பாதுகாப்பு மண்டலமாக, வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும். அதே போன்று அந்த மேலூர், அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட மலை சார்ந்த பகுதிகளை பல்லுயிர் பாதுகாக்கப்பட்ட தலங்களாக உடனடியாக அறிவித்து அரசாணை வெளியிட்டால் மட்டும்தான் எங்களது போராட்டத்தை திரும்ப பெறுவோம் என கூறி தொடர்ச்சியாக அந்த மேலூர் பகுதி விவசாயிகள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில்தான் இந்த போராட்டத்தையும் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தமுக்கம் மைதான பகுதியில் அந்த விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள் ஒன்று திரண்டு இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்திற்கு பல்வேறு தரப்பினரும் பொதுமக்களும் ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் தமுக்கம் மைதான பகுதி முழுவதிலும் ஜல்லிக்கட்டு போராட்டம் எந்த அளவிற்கு தீவிரமாக நடந்ததோ அதே பகுதியில் மீண்டும் விவசாயிகளுடைய உரிமைகளை பாதுகாக்க, அந்த பல்லுயிர் தலங்களை பாதுகாக்க, தொன்மையான மேலூர் பகுதியை பாதுகாப்பதற்கான இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த பகுதி இளைஞர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட நம்ம கேட்கலாம். இந்த போராட்டம் எவ்வளவு நாளா நடந்துகிட்டு இருக்குது, இதுல என்ன முடிவு கிடைக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்?
இந்த போராட்டம் இரண்டு மாத காலமாக நடந்துகிட்டு இருக்கு. எதற்காகன்னா இந்த டங்ஸ்டன் திட்டத்தால எங்கள் வாழ்க்கை, எங்கள் ஊர், எங்கள் நிலம் எல்லாமே ஒரு அழியக்கூடிய சூழல்ல இருக்கு. அதனால இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இந்த போராட்டம் இந்த மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தை முழுமையா ரத்து செய்யும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது. அதே போல மாநில அரசும் சிறப்பு சட்டம் இயற்றணும், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாகவும் சட்டம் இயற்றணும், Madurai மண்டலத்தை பண்பாட்டு மண்டலமா ஒரு சட்டம் இயற்றி அறிவிக்கணுங்கிறத கேட்டுக்கிறோம். ஆனா அந்த மோடி அரசாங்கம் இது வரைக்கும் எங்களுக்காக எந்த குரலும் கொடுக்கல. அது எங்களுக்கு ரொம்ப மீண்டும் மீண்டும் ரொம்ப வேதனையை கிளப்புது. அதனாலதான் ஒரு போராட்டத்தை வலிமைப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த திட்டத்தை முழுமையா ரத்து பண்ற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் ஓயாது. இந்த டெல்லி அரசு என்ன நினைக்குதோ தெரியல. ஆனா தமிழ்நாடு முழுவதும் திரண்டு இன்னும் கடுமையான போராட்டங்களை எல்லாம் முன்னெடுப்போம். அதுல ஒரு பகுதி தான் இன்னைக்கு நடந்த போராட்டம். இந்த திட்டத்தை ரத்து செய்யற வரைக்கும் எங்க போராட்டம் ஓயாது, நாங்க விட மாட்டோம். டெல்லி அரசுக்கு இந்த காது எட்டும் வரை நாங்க போராடுவோம். நன்றி.
நிச்சயமாக இந்த விவசாயிகளை பாதிக்கக்கூடிய இந்த டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்யும் வரைக்குமாக தங்களது போராட்டம் நீடிக்கும் என ஒவ்வொரு இளைஞர்களும் தெரிவித்துக்கொண்டுதான் தொடர்ந்து இந்த போராட்டமானது நடத்தப்பட்டு வருகிறது. தமிழக அரசு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் உடனடியாக மேலூர் பகுதி மக்களுடைய விவசாயத்தை பாதுகாக்கும் வகையிலாக Madurai அந்த மேலூர் வட்டார பகுதிகளை வேளாண் பாதுகாப்பு மண்டலமாகவும் அதே போன்று பல்லுயிர் பாதுகாப்பு மண்டலமாகவும் உடனடியாக அறிவித்தால் மட்டும்தான் இந்த போராட்டத்தை திரும்ப பெறுவோம், போராட்டம் முடிவுக்கு வரும் என்ற ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு பொதுமக்கள் மத்தியிலும் ஆதரவு அலையானது பெருக்கெடுத்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு பகுதிகளிலும் வழிநெடுக 22 கிலோமீட்டர் தூரத்திற்கு காலில் செருப்பு கூட அணியாமல் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த நடைபயண பேரணியின் போது வந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அவர்களுடைய பசியை போக்கும் வகையிலாக உணவுகள் வழங்கியது, குடிநீர் வழங்கியது என பொதுமக்கள் தானாக முன்வந்து, ஏனென்றால் ஒவ்வொரு மக்களுக்கும் அவர்களுடைய பசியை போக்கக்கூடிய உணவுகளுக்கு வழங்கக்கூடிய விவசாயிகளுக்கு தங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும் என்பதற்காக இதுபோன்று அவர்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. ஒட்டுமொத்தமாக 400க்கும் மேற்பட்ட வாகனங்களில் விவசாயிகள் அணிவகுத்து வந்து நின்று தலைமை தபால் நிலையமான தமுக்கம் பகுதியில் தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தில் அந்த பகுதியில் அமர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மத்திய மாநில அரசுக்கு எதிராக கண்டன பதாகைகளை ஏந்தியவாறும் முழக்கங்களை எழுப்பியவாறும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் காவல்துறையினர் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தாலும் கூட ஏதாவது அரசு சார்பில் எங்களுக்கான ஒரு அறிவிப்பு வெளியாக வேண்டும் என தொடர்ந்து விவசாயிகளும் அவர்களுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்தி வரக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. உமா,
சல்மான், டங்ஸ்டன் எதிர்ப்பாளர்களுடைய போராட்டம் தற்போது மக்கள் எழுச்சியா மாறியிருக்கு. இந்த நிலையில் அரசு சார்பில் யாரேனும் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கா?
முதற்கட்டமாக நேரடியாகவே இந்த தமுக்கம் மைதானத்தில் தற்பொழுது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையிலான காவல்துறையினர் நேரடியாகவே அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி தற்பொழுது இந்த டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்ட குழுவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இந்த போராட்டம் எடுத்து செல்லப்படும் எனவும் நேரடியாக வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த போராட்டமானது அவர்கள் போராட்ட பகுதியிலிருந்து கலைந்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த போராட்டத்தில் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களும் கலந்து கொள்ளக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இந்த போராட்டம் எந்த அளவிற்கு தீவிரமடைந்தாலும் இதுவரைக்குமாக எந்தவித நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாததன் விளைவாக தான் போராட்டம் நீடித்து வருகிறது. அதை பத்தி நீங்க என்ன?
ஒன்றிய அரசு தமிழக மக்களை கேனப்பயல் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் இதோடு நிறைவு பெறாது. ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி வீரியமாக இன்னும் இந்த போராட்டம் தொடரும். இந்த டங்ஸ்டன் திட்டத்தை முழுமையாக ரத்து செய்யும் வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும். மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சீனி அகமது.
தொடர்ச்சியாக ஒவ்வொரு பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களும் சரி, விவசாயிகளும் கட்சிகள் சார்ந்து அல்லாமல் ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கான பிரச்சனை என்ற ஒரு அடிப்படையில் தான் அவர்கள் இந்த பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். தற்பொழுது இந்த ஆர்ப்பாட்டம் முடிவடைந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் பொதுமக்களும் கலந்து சென்றிருக்கிறார்கள். இந்த விவசாயி ஒருவங்களுக்கு அவங்ககிட்ட கேட்கலாம், இப்ப எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துங்க இந்த திட்டம்?
இந்த திட்டமானது டங்ஸ்டன் திட்டம் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு மாபெரும் திட்டம். இந்த திட்டத்தை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக கைவிடவில்லை என்றால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்கு விவசாயிகளாக நாங்கள் என்ன செய்வோம் என்று எங்களுக்கே தெரியாது. எச்சரிக்கின்றோம் மத்திய மாநில அரசுகளை. ஆகையினால் இந்த மக்களுடைய எழுச்சியை பார்த்தாவது இனியாவது நீங்கள் இந்த டங்ஸ்டன் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ ஏற்கனவே தமிழக அரசு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிற பட்சத்திலையும் தொடர்ந்து இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, என்ன காரணங்க?
இந்த தீர்மானம் எத்தனையோ தீர்மானங்கள் நாங்களும் ஒவ்வொரு பஞ்சாயத்திலேயும் கிராம சபா கூட்டத்திலே தீர்மானம் போட்டு விட்டோம். அதே மாதிரி தமிழக முதல்வர் அவர்கள் எத்தனையோ திட்டங்களை தீர்மானமாக கொண்டு வந்தார்கள். ஆனால் அதை நிறைவேற்றின பாடு இல்லை. ஆகையினால் முதல்வரை நாங்கள் நம்புவதற்கு, இந்த விவசாயிகள் நம்புவதற்கு தயாராக இல்லை, இல்லை, இல்லை என்று உறுதியாக சொல்கின்றோம்.
இந்த போராட்டத்திற்கு என்ன தீர்வு கிடைச்சா சரியா இருக்கும்? இந்த திட்டங்கள் ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த டங்ஸ்டன் திட்டத்தை உடனடியாக மத்திய மாநில அரசுகள் எங்களுக்கு அறிவிப்பு கொடுத்து கெசட்டில், அதாவது ஆணை வெளியிட்டால் தான் மத்திய மாநில அரசுகளை இந்த விவசாயிகள் நாங்கள் நம்புவோம் என்று உறுதியாக சொல்கின்றோம்.
திமுக அரசு சட்டமன்றத்தில் டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியதோடு மட்டுமல்லாமல் முதலமைச்சர் இந்த திட்டத்தை கொண்டு வர மாட்டோம், நான் பதவி விலகுவேன் என சூளுரைத்தாலும் கூட விவசாயிகள் தமிழக முதலமைச்சருடைய வாக்குறுதியையும் சரி அவருடைய உரையையும் கேட்பதற்கும் நம்புவதற்கும் தயாராக இல்லை. எனவேதான் எங்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக இதுபோன்று போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். மத்திய மாநில அரசு எங்களுடைய போராட்டத்திற்கு செவிசாய்த்து டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்யாவிட்டால் எங்களது போராட்டம் தொடர்ந்து நீடிக்கும் எனவும் தமிழக சட்டமன்றத்தில் உடனடியாக மேலூர் வட்டார பகுதிகளை பாதுகாப்பு வேளாண் மண்டலமாக அறிவிக்கும் வரைக்கும் தங்களது போராட்டம் பல்வேறு கட்டங்களாக நடைபெறும் எனவும் கூறியிருக்கிறார்கள். தற்பொழுது Madurai தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்ற அந்த டங்ஸ்டன் எதிர்ப்பு குழுவினருடைய அந்த விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு நேரடியாக காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து சென்றிருக்கக்கூடிய நிலையில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் விவசாயிகளும் அதே போன்ற இளைஞர்களும் தொடர்ந்து போராட்டத்தில் அந்த பகுதியில் அமர்ந்தபடி ஈடுபட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. உமா,
சல்மான், டங்ஸ்டன் திட்டத்தை முழுமையாக ரத்து செய்யும் வரை போராட்டம் தொடரும்னு விவசாயிகள் ரொம்ப உறுதியா சொல்வதை நம்மால் கேட்க முடிகிறது. தற்போது இந்த திட்டம் வந்து முழுமையாக ரத்து செய்யாத பட்சத்தில் விவசாயிகளுடைய அடுத்த கட்ட போராட்டம் எந்த அளவுக்கு தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு?
ஏற்கனவே அவர்கள் கூறியது போல இந்த டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்யும் வரைக்குமாக தொடர்ந்து போராட்டம் நடத்துகிறோம். இந்த போராட்டத்திற்கு மத்திய மாநில அரசுகள் செவி சாய்க்காத பட்சத்தில் தான் ஒவ்வொரு கிராமங்களிலும் சென்று தொடர்ந்து போராட்டத்தை நடத்துவோம் என அந்த பகுதி மக்கள் கூறியிருக்கிறார்கள். ஒவ்வொரு கிராமங்களிலுமே மிகப்பெரிய அளவிற்கான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் அந்த கிராமங்களில் மலைப்பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் தொடர்ந்து இதே ஒரு நிலையைத்தான் ஏற்படுத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு பகுதி மக்களும், ஏனென்றால் மேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் எந்த அளவிற்கு விவசாயம் பாதிக்கப்படுகிறதோ அதே அளவிற்காக தொடர்ச்சியான அவர்கள் நம்பியிருக்கக்கூடிய குலதெய்வங்களுடைய கோயில்களும் பாதிக்கப்படும் என தெரிவிக்கிறார்கள். அந்த பகுதி மக்கள், கிராம மக்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்
அண்ணே, அது Madurai மாவட்டமே இருக்காதுண்ணே. அது டங்ஸ்டன் சுரங்கம் எடுத்தாங்கன்னா போனதோட நிலச்சரிவு ஏற்படும். 5000 ஏக்கர் எடுக்கிறாங்களா? விவசாயம் பூரா எங்கிட்டு போறது? அப்புறம் சோறுக்கு என்ன பண்றது? அரிசி வேணாமா? சோறு சாப்பிட அரிசி வேணாமா? நாங்கெல்லாம் எங்க போவோம்? எங்களை எல்லாம் ராம்நாடு பக்கத்து போய் விடுறாங்க. நாங்க போய் கருவாடு விற்கவா? நாங்க விவசாயம் பண்ண போய் கருவாடு விற்கவா? என்ன பண்ண போறோம்? ஏன்னா காலையில இருந்து சாயங்காலம் தருதி வந்தோம் போராட்டத்துக்குன்னு. அங்க அங்க நெருக்கடி நெருக்கடி வந்தோம். மூச்சு போகாம வந்தோம்.
இந்த போராட்டம் மேலூர் மட்டும் நினைக்காதீங்க, வல்லாளப்பட்டி மட்டும் நினைக்காதீங்க, அரட்டாப்பட்டின்னு தமிழ்நாட்டுக்கே பாதிக்கும், தமிழ்நாடே பாதிக்கும். இந்த போராட்டம் அவங்களுக்கு மட்டும் தான், எல்லாரும் சும்மா இருக்காதீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கே அம்புட்டு பேத்துக்கு பாதிக்கும். எல்லாரும் ஒண்ணு ஒண்ணாதான் இது ஒரு தீர்வு வரும். நீங்க தான் அந்த தீர்வு சொல்லணும் தயவு செஞ்சு.
ஒட்டுமொத்த Madurai மேலூர் வட்டார பகுதி மக்களுடைய பெண்களுடைய கோரிக்கையும் இதுவாக தான் இருக்கிறது. தொடர்ந்து தங்களுக்கான அந்த கோரிக்கையானது டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்யும் வரைக்குமாக தொடர்ந்து போராடுவோம். இதுபோன்ற விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய நாங்கள் வெளியே அனுப்பினால், இது போன்ற திட்டங்கள் செயல்பற்றினால் மேலூர் பகுதியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி விடுவார்கள். எனவே உடனடியாக மத்திய மாநில அரசுகள் டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையோடு அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள்.
களத்தில் இருந்து விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சல்மான்.